நிறைய பேர் இதை வந்து குழந்தைகள் அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
ஆமா, இது தேவாரத்திலயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பரிச்சயமான அபிராமி பட்டர் எழுதிய வாழ்வு வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அப்போது நம்ம என்ன சொல்லி அம்பாள்கிட்ட பாடினாலே
அப்படி இந்த பதினாறு செல்வங்கள் அப்படின்னா என்ன சுவாமிஜி?
இந்த பதினாறு செல்வங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையை முழுமையாக்க முழுமையாக வாழ்கிறதுக்காக நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிற பதினாறு வகையான செல்வங்கள். நிறைய பேர் இதை வந்து குழந்தைகள் அப்படின்னு நினச்சிக்குவாங்க அப்படின்னு வச்சுட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, நானே அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன்.
அப்படி அது அப்படி இல்லை. ம பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினு வ பதினாறு வகையான நம்மளோட வாழ்க்கையை பூர்த்திகரமாக வாழ்கிறதுக்கு, பூர்ணமாக வாழ்கிறதுக்கான பதினாறு செல்வங்கள். அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, வயது, நட்பு, ஓகே, அப்புறம் பொருள், நல்ல உடல், நல்ல வாழ்க்கை, அப்புறம் நல்ல மனம், நல் நல்ல மனம், மனைவி, சந்தான் சந்தானம், அப்புறம் நல்ல புகழ், வாய்மை, நல்ல வாய்மை, அப்புறம் நல்ல கொடை, நீதி, சரியான நிர்வாகம், அப்புறம் நல்ல பெரியவங்களோட கூட்டு, அதுக்கப்புறம் இறைபக்தி.
ஓகே ஓகே
இதை நான்கையும் இதை பதினாறையும் தான் பதினாறு செல்வங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஆஹா. சுவாமிஜி, இந்த பதினாறு செல்வங்கள் நிறைய பாடல்கள்ல நம்மளோட வேதங்கள்ல அப்படின்னு வந்து தேவாரத்திலயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
நம்மளுடைய வேதங்களில் பார்த்தோம்னா ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ வர்ச்சஸ்யம் ஆயுஷ்யம் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த வரிகள்லையும் நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான அபிராமி பட்டர் எழுதிய பாடல்களில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்கள்லையும் கந்தசஷ்டி கவசத்துலேயுமே இதை பற்றியெல்லாம் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே, இது வந்து வெறும் பதினாறு மட்டும் தான் இருக்கா, இல்லை இதை விட கூட இருக்கா?
இந்த பதினாறும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பூர்ணமாக்கிறதுக்கு அத்தியாவசியமானது. இந்த அதனால தான் இந்த பதினாறு மட்டும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லாததே இல்லை.
புரியுது.
கலையாத கல்வியும் எப்பயுமே நமக்கு நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான கல்வி, அதாவது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த கல்வி வந்து பூர்ணமாகணும், அப்புறம் நல்ல வயது, இப்படியெல்லாம் சொல்லி நம்மளுக்கு மனித வாழ்வுக்கு தேவையான எல்லாமே இந்த பதினாறுலேயும் இருக்குது.
ஓகே,
அதனால இதை வந்து இந்த பதினாறு பெரியவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ஒரு அழகான விளக்கம் சொல்லியிருந்தீங்க. இந்த பதினாறு விஷயம் வந்து எனக்கே ரொம்ப புதுசா இருக்கு. சரி, இப்ப இந்த பதினாறு செல்வங்கள் பெற ஒரு மனிதன் என்ன பண்ணலாம்?
அதாவது முதல்ல நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி மனிதனுடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். இந்த உழைப்பு இல்லாமல் நான் வந்து டெய்லி சாப்பிடுவேன், நான் எக்ஸசைஸ்க்கு போக மாட்டேன், அப்போ கழுப்பினி இல்லாத உடலும் எப்படி கிடைக்கும், நோய் இல்லாத உடல் கிடைக்கும், இல்லை நான் சாப்பிடவே மாட்டேன் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாலும் நோய் இல்லாத வாழ்வு வந்து நம்மளுக்கு கிடைக்காது.
ஆமா,
அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும், செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்யணும். நம்மளுடைய உடலுக்கு செய்ய வேண்டியதும் நம்மளுடைய ம மனதுக்கு செய்ய வேண்டியதையும் இதெல்லாம் செய்யணும். இதோடு சேர்த்து நம்மளுக்கெல்லாம் நல்ல அறிமுகமான அபிராமி அந்தாதியில் இந்த நூறு பாடல்களுமே நூறு விஷயங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இந்த பாடல்களை பாடினாலே அதில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ இந்த பாடல்களை பூஜையில் சேர்த்து கொண்டாலே இந்த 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 செல்வங்கள் எல்லாமே நமக்கு வந்து சேரும்.
செல்வங்கள்.
இறைவனிடத்தில் அலாத பக்தி வைத்திருந்து நாம் இதை மன்றாடி கேட்கும்போது நம்ம செய்ய வேண்டிய வேலைகள்லாம் சரியாக செய்தோமானால் கண்டிப்பாக இறைவன் இது எல்லாத்தையும் நமக்கு கொடுப்பான்.
ஆஹ் சுவாமிஜி, இப்ப இந்த அபிராமி அந்தாதி நூறு பாடம் டெய்லி பாடணுமா, இல்ல ஒரு நாளைக்கு ஒண்ணு பாடினாலே போதுமா?
அதாவது நூறு பாடல் நம்மளால் பாட முடிஞ்சால் ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பாடல் ஒரு நாளைக்கு, இல்லைன்னா ஒரு பாடலை எடுத்து அன்றாடமே அதே பாடலை திருப்பியும் உருப்போடுதல் அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு பாடல், சரி,
அப்படி செஞ்சாலுமே ரொம்ப நல்லது.
ஓகே.
நம்மளால் அப்படி இதுவுமே எதுவுமே முடியலையா, அம்பாள் எடுத்து கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட பாடினாலே அந்த அம்பாள் நம்மளோட உழைப்பு இருக்கும்போது அந்த உழைப்புக்கான பலன்களை அம்பாள் இதை பதினாறையும் நமக்கு கொடுத்துருவா.
ஆஹ் சுவாமிஜி, ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். இந்த பதினாறு செல்வங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து குழந்தைகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாள். நம்மளுக்கு வந்து செல்வம் அப்படின்னு என்னென்ன செல்வமோ பத்தியோ நம்ம சொல்லியாச்சு. இந்த செல்வம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆஹ் இன்னும் பல விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு இன்னும் நல்ல பல காணொளிகளுடன் மீண்டும் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் தீபன் தணிகாச்சலம்.
மற்றும் பிரம்மச்சாரி சுஜித் சைத்தன்யா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.